ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்கே பற்றின வீடியோ தான். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோவெல்லாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நீங்கள் ஆதரவு கொடுக்க கொடுக்க தான் நாங்கள் கிருஷ்ணாவை பற்றி பேசலாம். அப்போ அதனால் கட்டாயம் வீடியோ பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கிருஷ்ணாவுக்கும் குரல் கொடுக்குறவங்க இருக்காங்க, அவருட்டு நன்மைகளை பற்றி பேசுகிறவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து தெரியும். ஓகேவா? அதுக்கு முன்னால் ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லிக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளாம் சின்ன வயசில் இருந்திருப்போம் தானே, சின்ன ஆட்களாக இருந்திருப்போம். அந்த நேரம் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு என்ன செய்வோம், ஃபஸ்ட்டாக ஸ்கூலுக்கு போகும்போது நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஃபஸ்ட்டாக போவோம். அப்புறம் என்ன செய்வோம், என்னடா இந்த நாளும் ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பயம் ஒன்று வந்துடும். அப்புறம் அப்புறம் என்ன செய்வோம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போய்க்கல எல்லாம் கொஞ்சம் அப்படியே நல்லா புரிஞ்சு வரைக்கல என்ன செய்வோம், ஆ சரி எல்லாம் விளங்கிருச்சு, இன்னும் கொஞ்சம் என்ன செய்வோம், நல்லா படிப்போம், நல்லா படித்து வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோடு படிப்போம். சரிங்களா? அது அப்படியே இருக்க இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மெச்சே வச்சுக்கோங்களேன், கிரிக்கெட் மேட்சோ இல்லை எதுவுமே ஒரு விளையாட்டு. ஏன்னு கேட்டால் இப்போ ஒரு விளையாட்டுக்கு போகிறோன்னு வச்சுக்கிங்க, ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கோ எதுக்கோ போகிற நேரம் ஃபஸ்ட்டு என்ன செய்வோம், உடம்பெல்லாம் வலிக்கும். அடுத்த நாள் யோசிப்போம், ஏன்டா அதுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அப்புறம் என்ன செய்வோம், கப்பு அதுங்க இதுங்கெல்லாம் வச்சு அடிக்கக்குள்ள நம்மளுக்குன்னே ஒரு வெறி ஒன்று வந்துடும். எப்படி சரி போயிட்டு இந்த மேட்சை வின் பண்ணி அந்த கப்பை தூக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி ஒன்று வரும். சரியா? இப்போ இந்த கதையெல்லாம் எதுக்கு உங்கள்கிட்ட சொன்னேன்னு சொன்னால், நம்ம கிருஷ்ணாவை பற்றி சொல்கிறதுக்கு தான் அந்த கதையை வந்து உங்களுக்கு சொன்னேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டாக வந்து நம்ம எஸ்கே வந்து என்ன செஞ்சார், கூரை மேலேருந்து வீடியோ போட்டார். அதுக்கப்புறம் சின்ன சின்ன அந்த சுக்குவை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் நம்ம குண்டு தோசை அண்ணன் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்கள வச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் செல்லக்கிளி அப்பாவை வச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தார். அப்படியே அணுவை வச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் அப்படியே வர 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 என்ன செஞ்சார், ஒரு நாள் மக்களுக்கு உதவி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அப்படி அப்படியே உதவி செஞ்சு செஞ்சுக்கிட்டு வரக்கையில் என்ன செஞ்சுச்சு, ஒரு சில பொறாமை பிடிச்ச நபர்களால் என்ன செஞ்சிட்டாங்க, கண்டதெல்லாம் கதைக்க துவங்கிட்டாங்க. சரியா? கண்டதெல்லாம் கதைக்க துவங்கினோன்னா அவருக்கே என்ன செஞ்சிருச்சு, ஒரு வெறுப்பு மாதிரி வந்துடுச்சு. என்னடா நம்மளை பற்றி இப்படி கதைக்கிறாங்களே, இதை விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பு மாதிரி வந்துடுச்சு. வெறுப்பு மாதிரி வந்தோடனே என்ன செஞ்சார், சரி இதை விட்டுருவோம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் வந்து இதை எப்படி சரி விட்டுருவோம், இதனால தான் நம்மளை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நிறைய மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க வீட்டை வந்து தேடி போக துவங்கிட்டாங்க. எப்படின்னா, கிருஷ்ணா கிட்ட போனால் எப்படியுமே உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க வீடை தேடி தேடிக்கிட்டு போக துவங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், அடே பாவம், நம்ம இந்த உதவியெல்லாம் விட்டு விலகுனா நம்ம அதை விட்டுட்டு விலகி நம்ம எப்படி சரி சம்பாரித்து சாப்பிட்றலாம். ஏன்னா கிருஷ்ணா வந்து நல்லா படிச்சிருக்காரு, படித்த ஒரு பட்டதாரி. சரியா? நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க தெரியாதவங்க அதெல்லாம் இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க. அவர் வந்து ஒரு படித்த ஒரு நல்ல பட்டதாரி. அவங்க குடும்பத்திலேயே நல்லா படிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் நம்ம எஸ்கே மட்டும்தான் நல்லாவே படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். அது இல்லாமல் கிருஷ்ணாவும் அதில் வீடியோ போட்டிருக்காரு. சரியா? அப்போ நம்ம எப்படி சரி எந்த ஒரு தொழிலையாச்சும் ஒரு பெட்டி கடையாச்சும் வச்சு பொழைச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற நேரத்தில் நிறைய பேருங்க வந்து அவங்கள தேடிக்கிட்டு போகிறது. எப்படின்னு கேட்டால், கிருஷ்ணா வாங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லை, எங்களுக்கு இப்படித்தான் பிரச்சனை இப்படித்தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்களோட பிரச்சனைகளை போயிட்டு சொல்ல போனோன்னைக்கு இப்போ கிருஷ்ணா வந்து ஒரு இறங்குன ஒரு மனசு உள்ளவர். சரியா? ஒரு சிலர் இருக்காங்க தானே, அந்த ஒரு டக்குன்னு யாரையும் டக்குன்னு பேசுகிறவங்க அப்படியும் இருக்கிறாங்க, இலகுன மனசுக்காரவங்களும் இருக்காங்க. அப்போ அதில் வந்து ஒரு இலகுன ஒரு மனசு படைச்சவர் தான் நம்ம எஸ்கே தம்பி. சரியா? இப்போ ஒவ்வொருத்தராக அவங்க வீட்டுக்கு போவேன் என்ன செஞ்சார், அடே நம்மளை நம்பி இவ்வளோ பேர் இருக்காங்க, யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன, நம்ம போயிட்டு இந்த உதவிகளை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாரு, திருப்பி வந்து வந்து உதவி செய்ய துவங்கிட்டார். இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரிக்கெட் கதை தான் இந்த கதை. இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உதவி செஞ்சு போய்க்கல, யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம செய்வோம், நம்ம மனசில் வந்து குற்றம் இல்லை, நேர்மையாக இருக்கும், சொல்கிறவங்க ஆயிரத்தையும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிட்டாரு, சொல்கிறவன் சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். சரியா? காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லடி விழுவும் அப்படின்னு நினச்சிட்டு இவர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த பழையபடி போயிட்டு ஒரு வெறி மாதிரி வந்துடுச்சு. எப்படின்னா, நம்மளை நம்பி இவ்வளோ பேர் இருக்காங்களே, நம்ம இந்த வீடியோ ஹெல்பிங் வீடியோ விட்டுட்டு போனோம்னா நம்ம அந்த மக்கள் வந்து கஷ்டப்படுவாங்களே, நம்மளை நம்பி எவ்வளோ பெரிய உதவியாக இருந்தாலும் பாருங்கள், அந்த நம்ம கிருஷ்ணா விட்டு அண்ணே ஒருத்தர் இருக்கார், மிஸ்டர் சுமன் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அவர்கிட்ட போன உதவி தான் இந்த தேவன் அண்ணே அப்படிங்கிறது சொல்லி. சரியா? அவர் வந்து இப்படி ஒரு போராளியாக இருந்து அப்படி வந்து இப்படி எனக்கு இருக்கக்கூட இடம் இல்லை அப்படின்லாம் சொல்லி வந்து சுமன்ட்ட உதவி கேட்க போயிட்டு தான் அவரால் இயலாத ஒரு உதவியை வந்து வந்து சொல்லிட்டாரு நம்ம கிருஷ்ணா கிட்ட, இப்படித்தான் ஒரு ஆள் இருக்காங்க, போயிட்டு கொஞ்சம் பாரு, உதவி செய் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு இவர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த உதவியை போயிட்டு தேவன் அண்ணாவை போயிட்டு, அப்படின்னா யாருன்னு கேட்பீங்க, அவர் அந்த முன்னாள் போராளி, கால் இல்லை, ஒரு ஹோட்டலில் தங்கியிருப்பார் பாருங்க, அவரை பற்றி தான் நம்ம சொல்கிறேன், சரியா? இப்போ அங்கே போயிட்டு என்ன செஞ்சுருக்காரு, அவருக்கு வேண்டிய உதவிகள் எல்லாமே ஃபினிஷ்ட் ஆக்கிடுவார், சரியா? ஒரு மனுஷனுக்கு ஒரு வீடு, ஒரு பாத்ரூம்பு, சாப்பிட்றதுக்கு ஒரு தொழில் இருந்தால் தானே ஒரு நல்ல ஒரு மனுஷனாக வாழ இயலும். இப்போ அதே மாதிரி ஒரு வேலை திட்டத்தை எடுத்தால் அந்த கிருஷ்ணா வந்து சம்பூர்ணமாக முடிச்சிட்டு தான் அந்த மற்றவங்களுக்கும் போயிட்டு உதவி செய்வார், சரியா? இப்போ ஒரு வேலையை எடுத்துட்டாருன்னா கட்டாயம் அதை வந்து முடிச்சிருவார். அந்த ஒரு நல்ல மனசு உள்ளவர் தான். அதனால தான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பிரபல்ய யூடியூபர் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி போட்டுடுறாங்க, சரியா? ஒரு வேலையை எடுத்தால் அதை முடிக்காமல் விட மாட்டார். அப்போ அந்த மாதிரி தேவன் அண்ணாவுக்கெல்லாம் அப்படி ஒரு நல்ல ஒரு உதவியை செஞ்சு அவருக்கு இருக்கிறதுக்கு இடம், அவருக்கு அந்த கீழே உள்ள பாத்ரூமில் அவருக்கு உட்கார இயலாதுன்னு சொல்லி அவருக்கு அட்டாச் பாத்ரூமில் ஒரு இடமா பார்த்து கொண்டு போயிட்டு ஒரு இப்போ வந்து தங்க வச்சுருக்காரு. இப்போ அந்த மாதிரி அந்த இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கிற நேரம் இல்லை இதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி பல மக்கள் வந்து உள்ளுக்கு போகிற நேரம் ஒரு வெறி மாதிரி வந்துடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாவம் நம்மளை நம்பி இவ்வளோ பேர் இருக்காங்க, யார் என்னத்தான் சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம அந்த சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வந்துடும். அந்த ஒரு வெறியில் போனதுனால தான் கிருஷ்ணா வந்து இப்படியே இயலாதவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு உதவியை எடுத்து எடுத்து கொடுத்து கொடுத்து இன்னைக்கு வந்து அவர் நினச்சிருந்தால் கொஞ்சம் பேசுவாங்க தானே, நம்ம ஆளுங்க வந்து அப்படி ஆளுங்க தானே, பொறாமை பிடிச்சவங்க தானே, சரியா? அவங்க வந்து பேசுவாங்க தானே. இப்போ ஒரு அவங்க வீட்டில் வீடே கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், அந்த டைம்லேயே அவரை பேசியிருப்பாங்க. எப்படின்னு கேட்டால், ஐயோ பாரு இப்படி செல்வராஜ் மகன் வந்து இப்படி வீடு கட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் வந்து எப்படியுமே பேசியிருந்திருப்பாங்க. அப்போ அந்த நேரம் என்ன பேசியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி வீடு கட்டுறான், காரெல்லாம் எடுத்துட்டாங்க, நல்ல அந்த யூடியூப்பில் வந்து சல்லியெல்லாம் கொள்ளடிச்சிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லி அந்த நேரமே நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அந்த நேரமே என்ன செஞ்சுருக்கலாம் கிருஷ்ணா, இந்த யூடியூப்பை விட்டுட்டு ஓடி இருக்கலாம். நம்மளை பற்றி இப்படிலாம் பேசுகிறாங்களே, நம்ம இனிமேல் இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது, நம்மளை இப்படி திருடேன் கள்ளேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க, இந்த பொறாமை பிடிச்சவங்க மனசில் நம்ம வந்து இன்னுமே இந்த ஹெல்பிங் வீடியோலாம் செய்யக்கூடாது, வந்த ஹெல்பிங்கெல்லாம் கொடுத்துப்புட்டு நம்ம இதோட கட் பண்ணி விட்ருவோம், இல்லைன்னா அதுக்கு நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையை வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கே கிருஷ்ணா யோசித்திருந்தாருன்னா அந்த ஹெல்பிங்கை விட்டுப்புட்டு ஓடி இருக்கலாம். அப்படித்தானே நிறைய யூடியூபர்ஸ் மாதிரி அந்த வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து போயிருக்காங்க. முதல்ல வந்து ஹெல்ப்பிங்கை செய்கிறது, நல்ல வியூஸ், நல்ல சப்ஸ்கிரைபர் அப்படியெல்லாம் வந்த பிறகு கொஞ்ச நாள் போக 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 இந்த இப்படி ஒரு பிரச்சனை வர்றது. எப்படின்னா, அவர் சல்லியை எடுத்துட்டாரு, அப்படியே இந்த மாதிரி நிறைய சல்லியை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி லேசாக அந்த காதை போயிட்டு கடிக்கக்கிலே என்ன செஞ்சிடுறது, விட்டு விட்டு ஓடிடுறது. சரியா? அந்த மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து விட்டுப்புட்டு போயிட்டாங்க. இப்போ கிருஷ்ணா வந்து என்ன செஞ்சிட்டாரு, இதை விட்டுட்டு நம்ம போகக்கூடாது, நம்ம மக்கள் வந்து நிறைய கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நிறைய உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சி இதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு போயிட்டார். சரியா? இப்போ இன்றைக்கி நிலைமைக்கு கிருஷ்ணாவை பார்த்தா கிருஷ்ணாவோட ஒரு படத்தை போட்டோம்னாவே நல்ல வியூஸ் போகுது. சரியா? இப்போ அதே வச்சு கிருஷ்ணா வந்து ஒரு ட்ராவலிங்காக ஒரு அங்கங்கே இடத்த சுற்றி காமிச்சிருக்கலாம், ஒரு சாப்பிட்றத ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம், இல்லைன்னா பழைய மாதிரியே கூரை மேலே ஏறி வீடியோ போட்டிருக்கலாம், இல்லைன்னா செல்லக்கிளியப்பாவை வச்சு ஒரு காமெடி அதுன்னு பண்ணி பாட்டுக்கிட்டு படித்து பெரிய ஆக்கள்லாம் கிருஷ்ணா மேலே நல்ல ஒரு பாசம், அவங்கள வச்சு ஒரு ஜோக்கான வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம். அப்படியெல்லாம் செஞ்சு கிருஷ்ணா வந்து நல்ல ஒரு பெரிய ஆளாக வந்திருக்கலாம். கிருஷ்ணா ஏன் இதை விட்டுட்டு போகலை அப்படின்னு சொன்னால், எல்லாம் பயந்து பயந்து போகிற மாதிரி நம்மளும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லித்தான் கிருஷ்ணா என்ன செஞ்சிட்டாரு, இந்த ஹெல்ப்பிங்கை வந்து விடலை. விடாமல் இப்படி செஞ்சுக்கிட்டே போகிற நேரம் பொறாமை பிடிச்ச மனிதர்களால் வந்த ஒரு விளைவு தான் இப்போ. ஆனால் அந்த கிருஷ்ணா வந்து அந்த என்னென்னமோ சொல்கிறாங்க, அது வந்து அந்த சட்டத்தில் அவங்க பார்த்துக்குவாங்க, அதெல்லாம் பற்றி நம்ம கதைக்க போகக்கூடாது. நம்ம வந்து கிருஷ்ணா செஞ்ச நன்மைகளை வந்து நம்ம வந்து கட்டாயம் சொல்லணும். இப்போ அதனால தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி முன்ன மாதிரியே ஒரு சமைக்கிற வீடியோவோ, செல்லக்கிளியப்பா வச்சு ஒரு ஜோக்கோ, இல்லைன்னா ஒரு அந்த குண்டு தோசை அண்ணன் வீட்டில் இருக்க பிள்ளைங்கள வச்சு ஒரு வீடியோவோ போட்டிருந்தா அவர் நல்ல ஒரு இதாக போயிருப்பார். இவர் வந்து இப்போ வந்து யோசிக்கலை. இப்போ இன்றைக்கி நான் ஒரு வீடியோ பார்த்தேன் டிக்டாக்ல, அனுசன் நம்ம ஆர்ஜே தமிழா அவங்களையெல்லாம் வச்சு டிக்டாக் லைவ் ஒன்று போட்டுட்ருக்காங்க. அப்போ அந்த லைவில் வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இப்படி வந்து அவங்கள்ட்ட வீடியோவை ப்ரைவேட் பண்ணலை, பிள்ளைங்க விட்டு மூஞ்ச மூடலை, நீங்கள் ஏன் அவங்கள்ட்ட அக்கௌண்ட்டை கொடுக்கல அப்படின்லாம் இப்போ வந்து கேட்குறாங்க. அவங்க கேள்வி வந்து சரியானது தான், நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனாலும் இதை வந்து ஏற்கனவே இப்போ 4 வருஷம் யூடியூப் செய்கிற ஒருத்தர் நம்ம எஸ்கே, அதுக்கு பிறகு வந்தவங்க தான் நம்ம ஆர்ஜே, அந்த யார் நம்ம அனுசன் அவங்கெல்லாம். சரியா? இப்போ அவங்கக்கிட்ட வந்து அந்த கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. சரியா? இப்போ இதை வந்து அப்போவே கேட்டிருந்தா, அப்போவே இப்போ ஒரு மாதம் வைங்களேன், இல்லை ஒரு 6 மாதம் அந்த டைம்லேயே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோ வந்து இப்படி செய்யுங்க தம்பி, இப்படி செய்யுங்க, இப்படி செஞ்சால் மக்களுக்கு பாதுகாப்பு, பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் இந்த பிரச்சனை வந்து வந்திருக்காது. இவ்வளோ தூரம் வந்த பிரச்சனைக்கு காரணமே முதல்ல வந்து அவங்க வீட்டு பார்வையாளர்கள் தான். சரியா? அப்போயெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு ஒரு மனுஷன் நல்லா ஒரு முன்னேறி ஒரு கார் வாங்கி வீடு கட்டி அப்படி ஒரு நல்ல ஒரு நகையெல்லாம் போட்டு ஒரு நல்ல ஒரு பிறந்த நாள் செஞ்சு கல்யாணம் செஞ்சு அப்படி இப்படியெல்லாம் வந்து அவங்க குடும்பமே யூடியூப் உழுக்க வந்து அதெல்லாம் ஒரு உழைப்பு தான். ஒரு கார்டு வாங்கணும்னா யோசித்து பாருங்கள். ஒரு நெட்டு கார்டு வாங்கணும்னா ஒரு 10 நிமிஷம் வீடியோ போடணும்னா 159 ரூபா நெட்டு கார்டு போடணும். இன்றைக்கி ஒரு வேலைக்கு போனாலே எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க? இங்கேலாம் பொறுத்த வரைக்கும் ஒரு கொத்து பாஸ்மார்ட்ட வேலைக்கு போனால் ஒரு 2000 ரூபா 2500 ரூபா கொடுப்பாங்க. ஒரு மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போனோம்னா எவ்வளோ கொடுப்பாங்க? ஒரு எப்படியும் ஒரு 30, 45, 50,000த்துக்குள்ளே எடுக்கலாம். பண்ணன்னைக்கு ஒரு யூடியூப் செஞ்சால் கட்டாயம் கார்டு போடணும். அது இல்லாமல் ஒரு நல்ல ஃபோன் வேணும். அது இல்லாமல் ஒரு 2-3 ஹவர் அதில் உட்காந்துருக்கணும். அந்த 3 ஹவருக்கு நல்ல ஒரு எதையோ செய்யலாம். இப்போ இதெல்லாம் ஒரு மனுஷங்கக்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு சொல்லித்தானே இதெல்லாம் ஒரு தொழில் தான் சொல்ல போனால். இப்போ அதனால அந்த கிருஷ்ணாவை வந்து ஒரு சும்மா ஒரு வீடியோ போட்டாலுமே அவருக்கு நல்ல வியூஸ் போகும். இதெல்லாம் எதனால் நடந்ததுன்னா பொறாமையின் நிமித்தம். ஒரு மனிதன் வாழக்கூடாது, அவனை எப்படி சரி கெடுக்கணும், அவனை எப்படி சரி இல்லாமாக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இப்போதைக்கு இந்த பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்குது. ஆனால் இதை வந்து முன்னுக்கே செஞ்சிருந்தா இப்போ சொல்கிற மக்கள் எப்படின்னா, நீங்கள் ஏன் மூஞ்ச மூடலை, நீங்கள் ஏன் என்ன சொல்கிறது, நீங்கள் ஏன் பொம்பளை ஆளுங்களாம் வீடியோவில் காமிச்சிங்க அப்படிலாம் இப்போ கேட்குறவங்க நியாயம். நாங்களும் அதை கேட்கலாம், எங்களுக்கும் அது வந்து சரின்னு தான் தோணுது. சரியா? அது இல்லாமல் இதை இப்போ கேட்குறவங்க ஒரு 6 மாதம் அவங்க வீடியோ போடைக்கல எடுத்து தம்பி இப்படி செய்யாதீங்க இப்படி செய்யாதீங்க அப்படி சொல்லி தான் அவங்க செஞ்சுருப்பாங்க. இவ்வளவெல்லாம் வளர்ந்து வந்த பிறகு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து பொறாமை. ஒரு மனுஷனை வந்து வாழ விடாமல் அவனை வந்து மட்டமாகவே வச்சுருக்கணும். அவன் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டான், இவன் பழைய நிலைமைக்கே போகணும் அப்படின்னு சொல்லி யோசித்து செய்கிற ஒரு சில பொறாமைக்காரவங்க அவங்கனால தான் இந்த மாதிரி இன்றைக்கி நிலமை வந்திருக்கு. எனிவே பார்ப்போம். ஓகே, மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.